நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான varadharajan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? Okay sir. Sir, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சிருந்தார், எங்களுக்கு சின்னம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு, இன்னொரு பக்கம் ஜனநாயகன், விஜய் சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த சின்னம் ஒதுக்குனதும் விஜய் சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு கேள்வி.
இல்லை, சின்னங்கிறது இவங்க வந்து சாய்ஸ் கேட்பாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு ரெட்டை இலை கொடுத்தாங்க, எம்ஜிஆர்ட்டையும் பல சின்னங்களை கொடுத்தாங்க.
ஓகே. ம். ஓகே.
அதில் ஒரு சின்னம் உங்களுக்கு எது வேணும்னு கேட்டாங்க.
ம்.
அவங்க ரெட்டை இலை எடுத்த உடனே தான் கொடுத்தாங்க. அதனால் இவருக்கு வந்து செல்வாக்கு இருக்குது, பெரிய கட்சியாக இருக்காங்க, மெம்பர்ஸ் இருக்காங்கங்கும் போது கேட்பாங்க.
ம். ம்.
அவங்க இவங்க கேட்குறது அவங்க லிஸ்ட்டில் இருந்ததுன்னா கொடுத்துருவாங்க.
ஓகே.
அதனால் ஒரு விசில் கேட்டார், அவங்க லிஸ்ட்டில் இருந்திருக்கு, அதை கொடுத்துருக்காரு.
ஓகே.
இதில் எந்த அரசியலும் இல்லை. காரணம், இது வந்து அரசியல் கட்சிகளால் முடிவு செய்யப்பட்டதல்ல, எலெக்ஷன் கமிஷனால் முடிவு செய்யப்பட்டது.
ம். ஆமா.
சிபிஐ விசாரணை கேட்டீங்க, அவருக்கு எதிராக சிபிஐ விசாரணை ஒன்றும் இல்லை.
இல்ல.
ஏன்னா இவர் தான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டதே இவர் தான்.
ம்.
முதல்ல இங்கே தனி நீதிபதி வந்துக்கிட்டு விசாரணை வந்து இங்கே ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணார்.
ம்.
விசாரணை அமைப்பை இங்கேயே ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னார்.
ம்.
அதை எதிர்த்து தான் இவங்க கேஸுக்கு போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ஓகே.
இல்லை ஆளுங்கட்சி இவங்க விசாரணை அமைப்பு இங்கே வைக்கக்கூடாதுன்னு தான் சுப்ரீம் கோர்ட் சிபிஐ வச்சான்.
ம்.
சிபிஐயில் அவங்க விஜயை கூப்பிடுறது வந்து ஒரு விட்னஸ் சம்மன் தான் போட்டிருக்காங்க.
ஓகே.
சாட்சிகளை தான், சாட்சிக்காகத்தான் அவரை சம்மன் கொடுத்து கூப்பிடுறாங்க. அது கூப்பிட்டதே சாட்சிக்காக அவரை கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இவரை போய் கைது பண்ணுவாங்க, இவரை வந்து பாதிக்கும் இப்படின்னெல்லாம் நீங்கள் எப்படி சொல்வீங்கன்னு மற்றவங்கெல்லாம் நீங்கள் விடுங்க, நீங்கள் கேள்வி கேட்டீங்க. நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தெரியுறாங்க நம்ம நாட்டில் விஜயை கைது செஞ்சிருவாங்க.
ஓகே. சார், ஊடகங்கள்ல வந்த செய்திகளே அதுதான் சார்.
சட்டம் படிக்க எங்க இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சட்டம் படிக்க மாட்டானான்னு கேட்டேன்.
விஜயிடம் கிடுக்குப்பிடி கேள்வி. ம்.
போய் சட்டத்தை படிக்க சொல்லுங்க ஒவ்வொருத்தனையும். அதாவது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனாக ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, நீங்கள்
ஓகே.
ம்.
ஆர்கனைஸ் பண்ணும்போது அது நீ உங்களுடைய அந்த இதை உங்கள் ஃபங்க்ஷன், அதில் ஒரு செத்துறாங்க கூட்டம் அடிபாடு.
ம்.
அப்போ உங்கள் மேலே என்ன கேஸ் போட முடியும் தெரியுமா? 304 நெக்லிஜென்ஸ் தான் போட முடியும்.
ம்.
கொலை கேஸ் எல்லாம் உங்கள் மேலே போடாது, விபத்து.
ஓகே.
ஆனால் கரூர் இதுக்கு கொடுத்தது என்னென்னா, விபத்தை தாண்டி சில விஷயங்கள் நடந்ததுங்கிறது தான் அதில்.
ம்.
அதுதான் என்ன கேள்வி சிபிஐ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, இதை கொண்டு வந்தது யார்?
ம்.
அரசாங்கமா, போலீஸா, இல்லை வேற ஆளுங்களா? வேற ஆளுங்க கொண்டு வந்தால் அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுன்னு உள்நோக்கம் என்ன?
ம்.
ஆம்புலன்ஸை தனி ஆளுங்க கொண்டு வரக்கூடாதுல்ல, அதை இதை விழாவை நடத்துகிறவங்க கொண்டு வரணும்.
ஓகே.
இப்போ விஜய் கட்சி கொண்டு வரலாம் நிறைய ஆம்புலன்ஸ், ஏன்னா இவங்க தான் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போ நிறைய அசம்பாவிதம் நடந்தால் பாதுகாப்புக்கு வேணுங்கிறான்.
ஓகே.
எதிர்த்தரப்பு ஆம்புலன்ஸை கொண்டு வந்தால் என்ன அர்த்தம்? அப்போ எதிர்த்தரப்புக்கு ஏதோ நோக்கம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே.
ஏதோ ஒன்று நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அது ரெண்டாவது, போஸ்ட்மார்ட்டத்தை ஏன் அவ்வளோ அவசரமாக பண்ணணும்? ரெண்டாவது, பாடியை எதிர்க்கு எரிக்கிறதா புதைக்கிறதாங்கிறத உறவினர்கள் தான் முடிவு பண்ண முடியல. நீ எப்படி முடிவு பண்ணுவ?
ம்.
நீ எதுக்கு பாடியை எரிக்க வச்ச? அப்போ தடயங்களை மறைத்தீர்களா? 201 வந்துடும் ஐபிசி, தடயங்களை மறைச்சா.
ஓகே.
இது வந்து 307 வந்துடும், கொலை முயற்சி.
ம்.
உள்ளுக்குள்ளே வேற ஆளுங்கள்லாம் உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவர்கள் யாருடைய ஆட்கள், வந்ததின் நோக்கம் என்ன, அவர்கள் உள்ள செஞ்ச வேலைகள் என்ன, இதெல்லாம் உருவாச்சுன்னா மற்ற சைடு தான் பாதிப்பாங்க.
ம்.
ஃபங்க்ஷனை வச்சிருந்தவர் எப்படி பாதிப்பார்?
ம்.
மேக்சிமம் பட்டா 304 போடலாம். வேற அவர் மேலே போய் கொலை முயற்சி வழக்கெல்லாம் அவரே அவர் ரசிகர்களை போட்டுக்கிட்டு கூப்பிட்டுட்டு அவரே கொலை செய்ய முயற்சிப்பாங்களா? வந்தது அவர் ரசிகர்கள், அவருடைய அனுதாபிகள், அவங்கள எல்லாத்தையும் வர வச்சுட்டு இவரே பண்ணுவாரா?
ம்.
இதை யோசிக்கணும்.
ஓகே.
எந்த ஊடகமும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தனுக்கு சட்டம் தான், தப்பாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. இப்படி எல்லாமா இருப்பீங்க நீங்கள்? அது ஒன்று. ஏன் தாமதமாக வந்தாருன்னு பெரிய பெரிய ஆள்லாம் கேட்குறாங்க. எனக்கெல்லாம் ஒன்று, அதாவது முட்டாள்தனத்தை மட்டும் என்னால் பொறுத்துக்க முடியாது.
ம்.
நீ அப்போ ஊடகத்தில் இருக்கனா உனக்கு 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 முட்டாள் தான் இருக்காதாங்கிற. ஏன் தாமதமாக வந்தாருன்னு கேட்குறியா? உனக்கு கதை எல்லாம் தெரியுமா? இந்திய தமிழ்நாடு அரசியல் வரலாறு உனக்காச்சும் தெரியுமா?
ம்.
எம்ஜிஆர் நைட்டு 10 மணிக்கு இங்கே வருகிறாருன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்கங்க.
ஓகே.
மறுநாள் காலையில் 5 மணிக்கு தாங்க வருவார். ஏன் வர லேட்டாக வர்றாரு? அவர் நான் வழியில் இந்த முயல் ஆமையும் போட்டு போடும்போது முயல் நடுவில் தூங்குமே, அது மாதிரி உட்காந்து ஒரு இடத்துல தூங்கிட்டு வர்றாங்கன்னு நினச்சிங்களா?
ம்.
ஒரு தலைவர்கள் எல்லாம் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் பல இடங்களுக்கு போகிறாங்கன்னா திரும்பி வரும்போது வழிமறைப்பான் கட்சிக்காரன். இங்கே ஒரு கொடியை ஏற்றிட்டு போங்க அம்மா, 4 குழந்தைகளை கூட்டிகிட்டு வருவான், இதுக்கு பேர் வையுமா, ஆரத்தி எடுக்கிறேன்னு ஒரு 50 பொம்பளைங்க நிற்பாங்க, ஆரத்தி எடுப்பாங்க. வழியில் வழிநெடுகிலும் வரவேற்பு இருக்கும்.
ம்.
இப்படி நடப்பது தான் வந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் காமராஜர் காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கிற விஜய் காலத்து வரை எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இதுதான் நடக்கிற விஷயம்.
ம்.
இதனால் அவர்கள் வருகை தாமதமாகும். ஏன்னு பார்த்தது தான் வந்து இதாக வந்துன்னு கேட்டால் உன்ன மாதிரி முட்டாள் ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றுமே தெரியலன்னு தான் இருக்கும். ஏன்னா சிபிஐக்கு தெரியாதா அது? ஆனால் அது தெரியும் உங்களுக்கு. ஆனால் நம்மளை முட்டாளாக்கணும்னே இவங்க முட்டாள்தனமாக பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நான் குறிப்பிட்டு எல்லாருமே இதைத்தான் சொன்னான். ஏன் லேட்டாக வந்தா லேட்டாக வந்தா உனக்கு மண்டையில் மூளை இல்லையான்னு தான் கேட்குறேன். யோசிக்கிற சக்தி இல்லை. விஜய்ங்கிற ஆளை விட்டுருக்கு. ஒரு பிரச்சனை, ஒரு தலைவர் லேட்டாக வராருன்னா நீ இப்படி கேட்டேன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம் தானே.
ம்.
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உண்மையில் ஒன்று இருக்குல்ல. அதனால் நீங்கள் எந்த வகையில் அதை வர குறை சொல்லுவீங்க, குத்தம் சொல்லுவீங்க. நானே விஜய் எதிர்த்து பேசியிருக்கேன். இப்போ தமிழ் நியூ இது தை மாதம் 1ஆம் தேதியை தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னார். நான் தான் முதலில் எதிர்த்தேன்.
ம்.
விஜய் பேசியது தவறு. எப்படி நீங்கள் கருணாநிதி பேசுன மாதிரி பேசுகிறீங்க?
ஓகே.
தை 1ஆம் தேதி தான் தமிழ் புத்தாண்டா?
ம்.
ஆயிரக்கணக்கான வருடங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இப்போ ஏப்ரல் 14 கொண்டாடுறாங்கன்னா நீங்கள் கருணாநிதி புது பாதையை காட்டினார், அந்த பாதையில் நீங்களும் போக விரும்புறீங்களான்னு முதல் அட்டாக்கு நான் தான் பண்ணேன்.
ம்.
அப்போ தவறு செய்யும்போது திட்டணும். திட்டுவதையே தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்கேன்னா நீ வேற ஒரு கட்சிக்காரன், உனக்கு அரசியல் லாபம் இருக்குது, திட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குற. எங்களுக்கு அப்படி இல்லையே, நாங்கள் மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுவோம்.
ஓகே.
அதனால விஜய் இஷ்யூவில் தாங்க இவங்க பூரா குழப்பற யாரும் நம்பாதீங்க. பூரா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குங்க. எல்லாம் பணம் வாங்குறாங்க. இந்த மீடியாவில் இருக்கிற எல்லா பேரும் பணம் வாங்குறான் ஆளுங்கட்சிகிட்ட.
ம். ம்.
தொலைக்காட்சி பூரா பணம் வாங்குறான். ஆதாரத்தோட என்ன மிகப்பெரிய லீடிங் தொலைக்காட்சி எல்லாம் பணம் வாங்குறான். நான் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டிக்கு போயிருக்கேன். அங்கே எடிட்டர் ரூமில் உட்காந்துருக்கேன். அங்கேருந்து ஃபோன் வருது கவர்மெண்ட்லேருந்து, என்ன இன்னைக்கு சிஎம் வீடியோ எதுவுமே போடல அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பார்க்குறேன் சார். அங்கே யோ என்ன சிஎம் வீடியோவை போடலையாம்ல, போடியா? ஏன்னா வாங்கின பணத்துக்கு வேலை பார்க்குறேன்.
ம்.
இப்படி போயிட்டு இருந்தால் நாட்டில் இந்த ஒரு முக்கியமான தூண்களில் ஒரு இதுன்னு சொல்லக்கூடிய ஊடக தர்மம் இருக்கு.
ம்.
இப்படி வேலை போயிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக, வேற பிழப்புக்கு போங்கய்யா நீங்கள் எல்லாங்கிறது. வேற ஏதாச்சும் போய் தொழில் பண்ணுங்க. ஊடகம் வந்து ஒரு புனிதமானது. ஒரு பேனா முனையால் ஆட்சி மாறின கதைகளே இருக்கு.
ஓகே.
பெரிய பெரிய புரட்சிகள் எல்லாம் ஒரு பேனா முனையில் வந்தது. அன்னைக்கு பேனா எழுதுச்சு, இன்னைக்கு அது இல்லை. இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு. அதை ஒழுங்காக வேலை பாருங்க. இந்த சேனல்லாம் சொல்கிறேன், டிவி சேனல்லாம் மூடிட்டு போயிரு. உன்னால் தொழில் நடக்கலை, லாபம் இல்லையா, வேறு தொழில் போய் பாரு.
ம்.
இந்த கேவலமான தொழிலை பார்க்காது. மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்வது தான் ஊடகத்தின் வேலை. உண்மையை சொல்லணும்.
ஓகே.
நீ பொய்யான விஷயங்களை சொல்லி மக்களை திசை திருப்பாதீங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே சார், வெறும் சாட்சியங்களா மட்டுமே விஜய் பார்க்கணும்னா இப்போ குற்றப்பத்திரிகையில விஜயோட பேர் இடம்பெறும், எஃப்ஐஆர்ல இடம்பெறும்னா செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு.
அதையும் இவன் தானே இந்த முட்டாளுங்க தானே சொன்னான்.
ம்.
இவன் சொன்னான், நாங்கள் இதில் போடுறதுன்னு. அதைத்தான் விஜய் மேலே அப்படி நீங்கள் போடுறதுன்னா நெக்லிஜென்ஸ்னு ஒன்று தான் போட முடியும்.
ஓகே.
நீங்கள் நடத்துனீங்க, நீங்கள் இது பண்ணீங்க, அதில் வந்து விபத்து நடந்துருச்சு, அந்த ஒரு ஆங்கிளில் தான் அவர் மேலே போடணும்.
ம். ஓகே.
ஆனால் மற்றவர்கள் மேலே 307 போடலாம். உள்ள 1000 பேரை விட்டதாக செய்தி வருதுங்க.
ம்.
அப்போ அந்த 1000 பேரை விட்டது வந்து அது வந்து பக்கா குற்றம். அதில் அவனை குற்றவாளியாக கொண்டு வரலாம், உள்ளே சேர்க்கலாம்.
ம். ஆனா அப்படிப்பட்ட நபரை யாருமே இது வரைக்கும் விசாரணைக்கு கூப்பிடலையே.
செக்யூரிட்டி கேமராலேருந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சிபிஐ.
ம்.
சிபிஐ வந்து உள்ளுக்குள்ளே ஜூம் பண்ணி அந்த கூட்டத்தில் யார் யார் சந்தேகப்படுற மாதிரி இருக்குது, இவர்களெல்லாம் யாருன்னு சொல்லி என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் சைடு உங்கள்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க, இவங்க எந்த ஊரில் யார் என்ன ஏது. அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இவங்க அவருக்கு வேண்டியவங்க இவருக்கு வேண்டியவங்கன்னெலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் ஏன் உள்ளே வந்தாங்க, அவங்களுடைய மூமெண்ட் என்ன, பிடிச்ச தள்ளுறாங்க, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி ஜூம் பண்ணுறாங்க. இவன் இந்த ஆள் வந்து பிடிச்ச தள்ளுறான், இவன் யார், அப்படி போயிட்டு இருக்காங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதலின்படி நடக்குது.
ம்.
ஆனால் இதில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எலெக்ஷன் டைமில் நம்ம ஆளுங்க யாரையும் மாட்டி விட்டுருவாங்களோன்னு சொல்லி அங்கே போய் மத்திய அரசாங்கத்தின் வந்து இவங்ககிட்ட அரசியல்வாதிகள் காலில் விழுந்து எங்களை யாரையும் இதில் சேர்த்துறாதீங்கன்னு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. கரூர் இன்சிடென்ட்ல.
இது அரசு.
கரூர் இன்சிடென்ட்ல.
ஆமாம், இவங்களுக்கு வேலையே இதுதானே.
ம்.
அன்னைக்கு ஜி ஸ்கொயரில் ரைடு அடிக்கும்போது ஸ்டாலின் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஏர்போர்ட்டில் போய் பார்த்தாரு இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
இதே கனிமொழி தனக்கு எதிராக வேற ஆளை பலமான ஆளை நிறுத்தாதீங்கன்னு சொல்லி அமித்ஷாட்ட போய் கெஞ்சி தூத்துக்குடியில் பலமில்லாத வேட்பாளரை போட்டாங்களா இல்லையா?
ம்.
இவங்களுக்கு எப்போவுமே இங்கே திட்டுவாங்க, ஆனால் அங்கே போய் காலில் விழுந்து காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். இப்போது திருச்சி இதுலேயே அதுதான் நடக்குது. எலெக்ஷன் வரப்போகுது, எங்களவர்கள் யாரையுமே அதில் மாட்டி விட்டுறாதீங்க அப்படிங்கிறதுக்கு அங்கே பேரம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இவங்க தப்பிச்சா தான் அவனே ஒழிய, ஆனால் இறைவனுடைய இதிலிருந்து இவங்க தப்ப முடியாது.
ஓகே.
40 உயிர்கள், அதை கொன்ற பாவம் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் இல்லை, அவங்க ஜென்மமே அவங்களுடைய வம்சமே அழிந்து போகும்.
ம். ஓகே.
யார் பண்ணியிருந்தாலும்
ஓகே சார், விஜயை சுத்தி என்ன நடக்குதுன்றது ஒண்ணு இருக்கு. ஜனநாயகன் சிபிஐ போட்டு விஜய் அழுத்துற மாதிரி இருக்கு.
இல்லை.
கிட்டத்தட்ட 41 நாளுக்கு 45 நாளுக்கு மேல விஜய் வெளியவே வரல.
ஜனநாயகன் இருக்க விஜய் வெளியில் வராதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க.
ம்.
அவருக்கு உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. நம்மளை ஆளையே காலி பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம தமிழ்நாடு அரசியல் அப்படிதான்.
ஓகே.
ஜெயலலிதாவுக்கு என்ன பண்ணாங்க?
ம்.
எம்ஜிஆர் இருந்த உடனே ஜெயலலிதாவும் சசிகலாவும் காரில் போனாங்க.
ம்.
பாண்டிச்சேரி வரும்போது ஒரு லாரியை வச்சு காரில் அடித்தாங்களா இல்லையா?
ஓகே.
சரி, சட்டசபைக்கு உள்ள ஜெயலலிதா போனாங்கல்ல, சேலையெல்லாம் பிடிச்சி இழுத்து அவங்கள அவமானப்படுத்தினாங்க, மானபங்கப்படுத்தினாங்களா இல்லையா?
ம். இருக்கு. ம்.
அது மாதிரி தன்னையும் ஏதாச்சும் பண்ணிடுவாங்கிற பயம் அவர்கிட்ட இருக்குது. வெளியில் வர பயப்படுறாரு. அதுதான் ரைட்டு. ஜனநாயகன்னு எடுத்துக்கோங்க, இதுவரை சென்சார் போர்டு பூரா ஊழலுங்க.
ம்.
எல்லா பேரும் பணம் வாங்குறவங்க சென்சார் போர்டில் இருக்கிறாங்க.
ஓ.
அவன் பணம் கொடுத்து தான் உள்ளே வரான்.
ம்.
அவன் பணத்தை கொடுத்தீங்கன்னா சென்சாரை விட்டுருவான். ஏங்க, அந்த கூலிங்கிற படத்துலலாம் எவ்வளவு வன்முறை காட்சி வருது.
இது லியோன்னு இவருடைய விஜய் படத்திலேயே எவ்வளவு வன்முறை காட்சிகள், ரத்தம் பீச்சுது, தலை தனியாக போகுது, இதெல்லாம் சென்சார் விட்டுருவான்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஜனநாயகம் படத்தில் என்ன அப்படிப்பட்ட வன்மம் இது எது வந்தது? மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாஜக மந்திரி தான் இவங்களுக்கு துணை போறாரு.
ஓகே.
அவர் தானே உங்களுக்கு அங்கே நடத்தின பொங்கலுக்கு வந்துக்கிட்டு பராசக்தி இதை கூப்பிட்டாரு, அவங்க கட்சிக்காரங்களை கூப்பிடலையே.
ம். ம்.
ஸோ உதயநிதி யாரை எப்படி பிடிக்கணுங்கிறது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே.
ஸோ பாஜக மந்திரியை வச்சே அவங்க வந்து ஜனநாயகத்தை அடிச்சாங்க. ஜனநாயகத்தை ஒன்றும் அடித்து ஒன்றும் இல்லை, என்னைக்கு இல்லைன்னா 100 நாள் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே.
சாதாரண படங்களாக இருந்தால் உங்களுக்கு லீவ் நாளில் விட்டீங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன் வரும்னு நினைப்பாங்க. ஆனால் ரஜினிகாந்த், விஜய், அஜித்துக்குன்னா அப்படி அவசியம் இல்லை.
ஓகே.
எந்த நாளில் போட்டாலும் படம்.
ம்.
அதனால இது இல்லைன்னா திரும்பி வரப்போகுது. உனக்கு சென்சாருக்கு என்ன பவர்? ஒரு காட்சி வந்து இதில் வன்முறை இருக்குது, ஆபாசம் இருக்குது, இது நீக்குன்னு மட்டும் நீ சொல்லலாம். அந்த காட்சியை நீக்கிட்டா நீ ரிலீஸ் பண்ணி நீ சர்டிஃபிகேட் கொடுத்தாகணும். உனக்கு அதுக்கு மேலே அதிகாரமே இல்லையே.
ம்.
நீ என்ன வானத்துல இருந்து குதிச்சால? சென்சார்னா என்ன? எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு குறிப்பிட்ட காட்சி, அதை மட்டும்தான் நீ இது பண்ண முடியும்.
ம்.
லேட்டாக வேணா கொடுக்கலாம். அவங்க டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியே கொடுத்துட்டாங்க சென்சாருக்கு.
ம்.
நீ ஜனவரி 7ஆம் தேதி வரை கொடுக்குற. அதே இதுக்கு வந்து பராசக்திக்கு ஜனவரி 7 கொடுத்து 2 நாளில் கொடுத்துடுற.
ம்.
அப்போ நீ வந்து ஒரு சார்பாக நடக்கிறியா இல்லையா? அப்போ பாஜக மந்திரி வந்து இவ்வளவையும் திமுகவுக்கு ஆதரவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவரே அவர் தானே.
ம்.
அதனால இதில் பாஜகவுக்கு பெரிய இது என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவாக நீங்கள் போறீங்கிறது தான் உங்கள் மேலே உள்ள மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ஓ!
பாஜக திமுகவுக்கு ஆதரவாக, பாஜக ஊழல் செய்ய மாட்டாங்க, ஆனால் ஊழல் செய்கிறவனுக்கெல்லாம் அவன் வந்து அடைக்கலம் கொடுப்பாங்க.
ம்.
அதுதான்
இல்ல, விஜய வச்சு ப்ளே பண்றதுக்கான நோக்கம் என்ன பாஜகவுக்கு?
யாருக்கு?
பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு இல்லை. பாஜகவுக்கு நேரடி நோக்கம் இல்லை, சென்சார் இல்லை.
ஓகே.
உதயநிதி ரெட் ஜெயண்ட் தான் புது பராசக்தி ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஓ! ம்.
ஒரே நாளில் வந்து அதை வரவிடக்கூடாது. எம்ஜிஆர் உழவு சுற்றுவாலிபனை கருணாநிதி இப்படி தானே பண்ணார், இதே பாலிசி இவங்க.
பண்ணாங்க, பண்ணாங்க.
ஆனால் கருணாநிதி செஞ்சது எல்லாருக்கும் ஓப்பனாக தெரியும். உதயநிதி பின்னாடி இருந்து ரொம்ப இதாக பண்ணுவார். ஸோ மத்திய பாஜக மந்திரி அவரை பிடிக்கிறதுக்கு இங்கே நிறைய ஆளுங்க இருக்காங்க. அவங்கள பிடிச்சா அவரை பிடிச்சிடலாம். பிடிச்சாரு, அவங்க மூலமாக சென்சார் இதுக்கு வேட்டு வச்சார். படம் என்னாச்சு? கெடுவான் கேடு நினைப்பான். உன் படம் என்னாச்சு? 100 கோடி வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. முதல் நாள் கலெக்ஷனே 10 கோடி, ரெண்டாவது நாள் வந்து 9 கோடி, 7 கோடின்னு வந்து கடைசி நாலாவது நாள் 1 கோடியில் வந்துருச்சு.
ம். ம்.
100 கோடி வந்துருச்சுன்னு பெருமையாக சொல்லிக்கிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் அதில் வெற்றி பெற முடியலையே. உங்கள் படம் நல்லா ஓடி இருந்தால் உங்களை சொல்கிறோம்.
Okay. Okay okay sir.
so அதுலேயும் தோல்வி தான் உங்களுக்கு.
Sir, தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து சொல்லியிருக்காரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி சொல்றாரு.
அது விவரம் இல்லாமல் பேசுறது
இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து போகல. கூட்டணி எல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகிறதா பார்த்திருக்கோம்.
இல்லை. இல்லை, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறதே அது வந்து சரியில்லாத விஷயம்.
ம்.
உங்களுக்கு ஃபுல் இது இருக்குது, ஆதரவு இருக்குன்னா நீங்கள் ஏன் இன்னொருத்தனுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்?
ஓகே.
உங்கள் கட்சிக்காரங்களை ஊழல் பண்ணாமல் நீங்கள் தடுக்கலாம். இன்னொரு அரசியல் கட்சியை உங்கள் கூட சேர்த்துட்டீங்கன்னா அவன் ஊழல் பண்ணால் உங்களால் எப்படி தடுக்க முடியும்?
இப்போ அதுல லாஜிக்கல் எரர் இருக்குன்னு சொல்றீங்க.
பெரிய எரர் அது.
எப்போ தெரியுமாங்க ஆட்சியில் பங்குங்கிறத பேசணும்.
ம்.
எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா தான் மற்றவங்களை சேர்க்கறத பற்றி பேசணும்.
ஓகே.
மற்ற இது இல்லைன்னா இப்போ பாஜகலாம் ஆட்சியில் பங்குன்னு முதல் சொல்லலை.
ம்.
ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்களா சொன்னாங்க, எங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க.
ஓகே.
உங்களுடைய பலம் என்னன்னு ஜெயிச்சு காமிங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. எல்லாத்தையும் ஆட்சியில் பங்கு கொடுத்தீங்கன்னா உருப்படாது இருந்தது, மிகப்பெரிய ஊழல் இதாயிரும். 2G எல்லாம் எப்படி இதாச்சு? கூட்டணி ஆட்சி இருந்ததுனால தான் 2G வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்தது.
ம்.
தனியார் ஆட்சி அமைச்சு இப்போ பிஜேபி 2014 தனியாக ஆட்சி அமைச்சாங்க, ஊழல் இல்லையே. ஏன்னா கூட்டணியை சேர்த்தீங்கன்னா ஊழல் வந்துடும், அவன் அவன் கொள்ளையடிப்பான். அதனால் அந்த லாஜிக்கு தப்பு அவர் விஜய் போட்டது.
ஓகே. விஜய் பக்கம் இது வரைக்கும் தவெக பக்கம் எந்த கட்சியுமே போல. கிட்டத்தட்ட எல்லா கட்சியுமே கூட்டணியில செட் ஆயிட்டாங்க. தேமுதிக மட்டும்தான் தனியா இருக்காங்க. இப்ப விஜய் கூட யார் போவாங்க? விஜய் தனித்து விடப்படுறாரா?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து பெருமை ஃபேமஸ் பெருசாக இருக்கிறது வந்து திராவிட கட்சிகள் ரெண்டு, அதிமுக, திமுக.
ஓகே. ம்.
உங்களுக்கு தான் வந்து 25-30% தாண்டுறது.
ஓகே.
அதுக்கடுத்தது வந்து உங்களுக்கு பிஜேபி 5 to 5% 7% ஓட்டு தனியாக நின்று வாங்கியிருக்காங்க.
ம்.
இவங்க தான் ரியாலிட்டி.
ம்.
காங்கிரஸ் ஒரு தடவை தனியாக நிற்கும் போது 2% தான் வாங்கினாங்க.
ம்.
ஒரு மாயை காங்கிரஸுக்கு, அவர்களுக்குன்னு தனி செல்வாக்கு இல்லை.
ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா 3%, 4%. இவங்களை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விடுதலை சிறுத்தைகள் 1%.
ம்.
உங்களுக்கு விஜயகாந்துக்கு ஆரம்ப கட்டத்தில் மக்கள் வந்து பெருமளவு 10% போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு வரும்போது விஜயகாந்த், கம்யூனிஸ்ட்டு, வைகோ, விசிகா எல்லாம் சேர்ந்தே 4-5% தான் வாங்கினாங்க.
விசிக. ம்.
அப்போ விஜயகாந்துடைய இதுவும் அப்படி தான். டிடிவி தினகரன் ஒரு மாயை. அவர் விஜயகாந்த் கட்சியோட சேர்ந்து 2021 3% தான் வாங்கினார்.
ம்.
ஸோ யாருக்குமே இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி, முன்னாடி கம்யூனிஸ்ட்காரன் ஒரு 3-4% வாங்குவான். இப்போ கம்யூனிஸ்ட்காரனை தனியாக நிற்க சொல்லுங்கள். தொழிலாளர்கள் எல்லாமே வந்து கம்யூனிஸ்ட்டை வெறுத்துட்டான்.
ம்.
தொழிலாளர்களுக்காக போராடும் கட்சி இல்லை, அவங்க ஒரு சுயநலமாக மாறிட்டாங்க.
ஓகே.
ஸோ எந்த கட்சிக்கும் தனியாக நின்றால் வைகோக்கெல்லாம் ஒரு 100 ஓட்டு விழுகாதுங்க ஒரு தொகுதியில்.
ஓகே.
ஆனால் அவருக்கு ஒரு எம்பி கொடுக்குறாங்க, ஒரு இதை கொடுக்குறாங்க. இப்படி ஒரு மாயையில தான் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய 3-4 கட்சிகள் தான் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓரளவு இருக்கிறோம். இந்த 3% 4% உள்ளவங்க தான் இங்கே பெரியார்.
ஓகே.
3% ஓட்டு 4% ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேர்தல் அப்போ 50 கோடி. அப்படி தானே? யாருக்கும் மிகப்பெரிய இது இல்லை. திராவிட கட்சிகளுக்கும் மூணாவது சொன்னால் நீங்கள் பிஜேபியை சொல்லலாம், இவங்களுக்கு தான் இருக்குது. இப்போ விஜய் புதுசாக வந்திருக்காரு. ஸோ இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு பெரிய ஆதரவு இருக்குது, மறுக்க முடியாது.
ஓகே.
நான் பார்க்குறதுல இந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தாய் தந்தையும் வற்புறுத்தி ஓட்டு போட வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க.
ஓ! ஓகே.
அந்த முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி பெறுதோ அதில் தான் தேர்தலின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும்.
ஓகே. தனிச்சு நின்னாலும் விஜயால வெற்றி வாய்ப்புக்கு போக முடியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த இளைஞர் பட்டாளம் 18லேருந்து 30 வயசில் இருக்கிறதுல 90% வந்து இந்த விஜயை ஃபாலோ பண்ணுறாங்க.
அதில் பல பேர் வந்து அப்பா அம்மாவை மாற்றி ஓட்ட போட வைக்கிறாங்க, தாத்தா பாட்டியும் மாற்றுறாங்க.
ஓகே. ம்.
அவங்கெல்லாம் இவர் சொல்கிறாரு, பையன் சொல்கிறான், பேரன் சொல்கிறான், ஓட்டு போடுற மனநிலையில் இருக்காங்க. இது எந்த அளவுக்கு ரியாலிட்டியில் வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே. ஆனா தேர்தலுக்கு இன்னும் தயாராகவே இல்லை தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு.
தயாராகவே தேவையில்லை.
ம்.
எம்ஜிஆருக்கெல்லாம் நமக்கு திண்டுக்கல்ல எலெக்ஷன் வந்தது.
ம்.
எலெக்ஷன் கட்சி ஆரம்பித்தோம் ஒரு வருஷத்தில் பெரிய லெவலில் வந்து அவர் வந்து அப்போ ஒன்றும் ஃபார்ம் பண்ணலை.
ம்.
கிராஸ் ரூட் லெவலில் மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் உண்டு. ஆனால் பயங்கரமாக 1.5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாருங்க. மக்கள் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, பூத் ஏஜென்ட் தேவையில்லை, இது தேவையில்லை, மிஷினில் போய் அவன் பாட்டுக்கு அந்த இதுக்கு போட்டானா அதில் தான் வெற்றி தோல்வி.
ம்.
இந்த பெரிய பிளான் பண்ணுறது அதெல்லாம் கள்ள ஓட்டு, இந்த ஓட்டு போடுறதுக்கு தான் நீங்கள் பிளானிங் எல்லாம் ஒத்து வரும்.
ஓகே.
அதனால் மக்கள் எழுச்சி இருந்ததுன்னா மக்கள் மத்தியில் இப்போ மிகப்பெரிய வெறுப்பு இன்னைக்கு இருக்கிற அத்தனை அரசியல்வாதி மேலேயும் வந்துருச்சு.
ஓகே.
எவங்க சம்பாதிக்காதவன் இருக்கான் சொல்லுங்க தமிழ்நாட்டுல? ஏங்க கம்யூனிஸ்ட்காரங்க 25 கோடி வாங்குறாங்க எலெக்ஷன் டைமில். இதை விட கொடுமை என்னங்க இருக்குது?
சார், அவங்க நிறைய முறை மேடையிலேயே சொல்லிட்டாங்க, நாங்க அபிஷியலா தான் வாங்கணும், தேர்தல் செலவுக்காக தான் வாங்கணும்.
ஏங்க லஞ்சத்தை அஃபீஷியலை வாங்கினா இதாயிருமா? தேர்தல் செலவு உனக்கு வந்து இப்போ 25 லட்சம் 30 லட்சம் தானே செலவு பண்ண சொல்கிறான்.
ம்.
நீ நிற்கிறது 2-3 தொகுதி தானே, உனக்கு 25 கோடி தேவையா? அப்போ தூக்கி போட்டுரு, உண்டியல் கொடுக்கறதுலாம் பில்லைன்னு சொல்லு.
ஓகே.
நீ வாங்கினது அவங்ககிட்ட அவங்க வாங்கலையா இவங்க வாங்கலையாங்கிறாங்க.
விசிகா வாங்கலையான்னு கேட்டாங்க.
அது இதெல்லாம் ஒரு கேள்வியா? நீ வாங்கலையா இல்லையா? அவன் வந்து அந்த கேட்டகரி, நீ அந்த கேட்டகரி இல்லையே. ஒரு வேஷ்டியையும் ஒரு 4 வேஷ்டியையும் 4 செட்டையும் ஒரு பேட்டு பொட்டியில் மடிச்சுட்டு அரசியலை விட்டு விலகி ஒதுங்கி போகும்போது ஜோதி பாசு ஒரு பொட்டியை தூக்கிட்டு போனார்.
ம்.
4 வேஷ்டி, அந்த 4 சட்டை. அவன் தான் உண்மையான கம்யூனிஸ்ட். அப்போ நீ கம்யூனிஸ்ட் பேரை மாற்றிடு. 25 கோடி வாங்குறது கம்யூனிஸ்ட் சரித்திரத்திலே இல்லையே. எலெக்ஷனுக்கு செலவு, எனக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி உண்டியல் தானே கொடுக்குவ.
ம்.
இப்போ போய் ஸ்டாலின்ட்டு போய் வாங்கினா என்ன இருக்கும்? எல்லாம் திருந்துங்கன்னு தான் நான் ஓப்பனாக ஏன் பேசுகிறேங்கிறீங்க.
ஓகே.
எனக்கெல்லாம் பிரச்சனை வரும்போது ஒரு அரசியல் கட்சியும் ஆதரவு கொடுக்கல. ஏன்னா அவ்வளோ பெரிய நான் திட்டியிருக்கேன் தப்பு பண்ணவங்க.
ம். ஓகே.
தப்பு பண்ணவன் பூரா வாயை திறக்கலை, ஏன்னா நம்மளையும் திட்டினா அந்த ஆளு. ஸோ அப்படியெல்லாம் தப்பு பண்ணால் உங்களை திட்டத்தான்ப்பா செய்வோம். நீங்கள்லாம் நல்லவர்கள்னு நினைச்சோம்ப்பா.
ம்.
கம்யூனிஸ்ட் மேலாம் நான் பெரிய மரியாதை வச்சுருந்தேன். இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்ட் வந்து இது கிடையாது. தனியாக நின்று பாரு, இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்ட் எத்தனை தொழிலாளர் உனக்கு ஓட்டு போடுறான், எத்தனை விவசாயி உனக்கு இன்னமே ஓட்டு போடுறான்னு பார்ப்போம்.
ம். ஓகே.
அதனால உங்கள் வேலை வந்து போயிடுச்சு, தமிழ்நாட்டில் போயிடுச்சு.
ஓகே.
ஆக இந்த தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வாங்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பேருக்கு இருக்கிற கட்சிகள்.
Okay. ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி.
அதை வச்சு
என்டிஏ கூட்டணி வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்டாக கிரியேட் ஆயிருச்சு நம்ம பார்க்குறோம். டிடிவி உள்ளே போயிட்டாரு. 23ஆம் தேதி மோடி அவர்களோட மேடையில் கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் அங்கம் பெற போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
டிடிவி உள்ளே போகணுன்னு பெரிய ஸ்ட்ராங் ஆயிடுச்சுங்கிறீங்களே, டிடிவிக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்தது சொல்லுங்கள்?
ம். சார், கிட்டத்தட்ட 9 வருஷமா ஆன்டி ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தவர்.
ஆன்டி ஏடிஎம்கேன்னு இருந்தாருங்க. 2021 எலெக்ஷனில் விஜயகாந்த் அவர் சேர்ந்து நின்று எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க?
ஓகே, ஒரு 3 to 4% வாங்கினாங்க.
3% வாங்கினாங்க.
ம்.
அதில் விஜயகாந்தோட சதவீதம் அளவு
ஓகே.
ஒரு 2% இருக்குமா? அப்போ 1%க்கும் குறைஞ்சா தானே டிடிவி தினகரனுக்கு.
ம்.
அப்போ டிடிவி தினகரன் பெரிய ஒரு லீடர் மாதிரி அவர்
சார், அந்த கேஸ் பேஸ்ட் ஓட்டு எல்லாமே டிடிவி கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க.
கேஸ்ட் பேஸ்டு ஓட்டு இருக்கணும்னா 2021 ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை இதுகளெல்லாம் அவருக்கு கட்சிக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்ததுன்னு கேளுங்க. ஒவ்வொரு ஓட்டுக்கு 200 ரூபா 300 ரூபா கொடுத்தாங்களா இல்லையான்னு கேளுங்க ராமநாதபுரத்துலலாம்.
ஓகே.
திருச்சியிலெல்லாம் ஒவ்வொரு ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்களா இல்லையான்னு கேளுங்க.
ம். சார், ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய ஸ்பாய்லரா இருந்தாரு, இப்போ அது இல்ல.
ஒரு ஸ்பாய்லர் இல்லைங்க. எப்போவுமே ஒரு ஒரு நீங்கள் பாருங்க, ஒரு சுயேட்சை நிற்பான் ஒரு தொகுதியில், அவன் யாருன்னே தெரியாது.
ம். ம்.
ஓட்டு இன்னைக்கு முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அவன் 350 ஓட்டு வாங்கியிருப்பான்.
ஓகே.
350 ஓட்டு எவன் போட்டான்? இந்த மாதிரி எலெக்ஷன் டைமில் சின்னம் தெரியாமல் குத்துறவன், மாற்றி குத்துறவன், இந்த மாதிரி ஓட்டுகள்லாம் விழுகும். 400 ஓட்டு 500 ஓட்டு வாங்குறதெல்லாம் பெரிய ஓட்டுகள் கிடையாது. சீமான் ஒரு 8% வாங்கினாருன்னா அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம். சரி, சீமானுக்கு ஒரு 8%.
ம்.
அது மாதிரி இல்லையா அது டிடிவி தினகரனுக்கெல்லாம். அதெல்லாம் ஒரு பெரிய ஃபோர்ஸ் அவங்க. இப்போ இவர் இதை கொண்டு வராங்க, ஏசி சண்முகம், புதிய நீதி கட்சி, என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கிறாருங்கிறாங்க.
ம். ஆமா.
கட்சி பேர் என்னன்னு கேட்டால் புதிய நீதி கட்சிங்கிறாங்க.
ம்.
நீங்கள் நேராக எலெக்ஷன் கமிஷன் போங்க, புதிய நீதி கட்சியை எப்போவோ க்ளோஸ் பண்ணிட்டான்.
ஓகே.
அங்கீகாரம் இல்லை, பதிவு செய்யப்பட்ட கட்சியை விட்டே தூக்கிட்டான்.
ம்.
எலெக்ஷன் கமிஷனில் பதிவு செய்யாத பதியப்படாத கட்சியை வந்து உங்கள் கூட வச்சுக்கிட்டு பெருசாயிடுச்சு பெருசாயிடுச்சுன்னீங்கன்னா நீங்கள் கூட வச்சுருந்தவங்கன்னா யார், எவ்வளோ அவங்களுக்கு ஓட்டு விழுகும்? கிருஷ்ணசாமிங்கிறாங்க. சரி, கிருஷ்ணசாமி தனியாக நின்னா எவ்வளோ ஓட்டு விழுகும் ஒரு குறிப்பிட்ட இதில். ஸோ ஜான் பாண்டியனுங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு 2 தொகுதி 3 தொகுதியில் இது வரும்.
ம்.
இவங்களெல்லாம் ஒரு கட்சி, இவங்களெல்லாம் ஒரு கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க, இது நமக்கு பலம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி?
சரி, இல்ல எடப்பாடி பழனிசாமி.
விஜயகாந்துக்கே பார்த்தீங்கன்னா அவர் உயிரோடு இருக்கிறவரை அவருக்கு சப்போர்ட் இருந்தது.
ஓகே.
அவர் இறந்ததுக்கப்புறம் எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இன்னைக்கு தனியாக நிறுத்தினா ஒரு விஜயகாந்துக்கு
சார், உங்க பையன் விஜய் பிரபாகரன் ஜெயிக்கிற அளவுக்கு போனார் சார், ரெண்டாவது இடம் சார்.
தனியாக நின்று ஜெயிச்சாரா? விஜயா இதில் அதிமுகவோட சேர்ந்து நின்று ஜெயிச்சாரா?
இல்ல, ஏடிஎம்கேவோட தான்.
ஏடிஎம்கேவோட தானே. அப்புறம் ஏடிஎம்கேவோட தானே சேர்ந்து நின்னாரு.
ம்.
தனி பலத்தில் நிற்கிறது காமிக்க சொல்லுங்க. இன்னைக்கு விஜயகாந்த் போனதுக்கப்புறம் அவங்கள தனியாக நின்று சொல்லுங்க, எவ்வளோ சதவீதம் ஓட்டு விழுகுதுன்னு பாருங்க.
ம். ஓகே.
விஜயகாந்த் உயிரோடு இருந்தார்ல 2021 சட்டமன்ற தேர்தலில் விஜயகாந்த் உயிரோடு இருந்தார்ல, அப்போ தினகரனோட சேர்ந்து நீங்கள் வாங்கினதே 3% தானே.
ம். ம். ஆமா.
மக்கள் நல கூட்டணி 2016 விஜயகாந்த் ஆக்டிவாக இருந்தார். 4 கட்சியோட சேர்ந்து 5% ஓட்டு தானே வாங்கினீங்க.
ம்.
ரியாலிட்டியை தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சு, அந்த கட்சிக்காரங்களே புரிஞ்சுக்கங்க. நீங்கள் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்கிறது தான். அதனால தான் சொல்கிறேன், யாருக்கும் இங்கே பெரிய அளவில் ஓட்டு இல்லைங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னா கொஞ்சம் சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட பாக்கெட்ஸில் உங்களுக்கு விடுது. அதுவும் இந்த தேர்தலில் அதுவும் இதாகி போச்சு, அவங்களுக்கு அங்கீகாரமே போயிடுச்சா, சின்னம் இது போயிடுச்சே.
ம். ஆமா.
வைகோல்லாம் ஒரு கட்சியாங்க.
அவர் நின்னா எந்த ஒரு தொகுதி தனியாக நின்னா எந்த ஒரு தொகுதியிலையாச்சும் அவர் கட்சியில் டெபாசிட் வாங்க முடியுமா?
ம்.
மனசாட்சிப்படி சொல்லுங்க. நம்ம அவங்க கோச்சுக்குவாங்க, உண்மை அதுதானே. ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்க சொல்லுங்க வைகோவை.
ஓகே.
அப்போ ஆனால் அவரையும் ஒரு பெரிய கட்சி, அவருக்கு ஒரு ராஜ்யசபா ஒரு இதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில். கோமாளிகள் கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லா அரசியல்வாதிகள் தான் உண்மை.
ஓகே.
அதனால யதார்த்தத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அரசியல் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் சொல்கிறேன்.
ஓகே. ஓகே.
இல்லைன்னா எனக்கு எல்லாருடைய பகையும் வருது, எல்லாம் இன்னும் திட்டுறாங்க அரசியல் பற்றி எல்லாம். நான் என்ன சொல்லிடுறேன், நான் உண்மையை தான்ப்பா பேசுகிறேன், நான் உன்னை பாராட்டணும்னா நீ நல்லது செய். இப்போ அண்ணாமலையவே நான் திட்டினேன், அந்த இதெல்லாம் வந்தது, ஒரு சொத்து வாங்கினது இதெல்லாம் வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் திட்ட ஆரம்பிச்சேன்.
ஓகே.
அரசியலுக்கு வந்துட்டீங்களா, நேர்மை இருக்கணும், இல்லையா தொழில் பண்ண போயிரு, அரசியலுக்கு வராது அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அதனால எல்லா அரசியல்வாதிகளுக்கும் சொல்கிறேன், மாடல் அரசியல்வாதியாக இருப்பா. கக்கனெல்லாம் மந்திரி விட்டு போகும்போது கக்கன் ரப்பர் செருப்பு போட்டுருந்தாருங்க மந்திரியாக இருக்கிற வர.
ம்.
காமராஜர் சும்மா ஒரு கதர் சட்டை இதையும் போட்டுக்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருந்தார். யார் வந்து பெருசாக சேர்த்தாரு? எம்ஜிஆருக்கு சொத்தை விடுங்க, அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு சொத்து வாங்கியிருக்காருன்னு காமிக்க சொல்லுங்க.
ம்.
அண்ணாதுரை எப்படி இருந்தார்? சாகுற அன்னைக்கு 100 ரூபா இல்லை வீட்டில். இப்படிப்பட்ட முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் வாழ்ந்த தமிழ்நாடு. அவ்வளோ பேரும் கோடியில் புரண்டுக்கிட்டு இருக்கீங்களா? 1000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடின்னு வச்சுட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் பாராட்டு பத்திரம் வாசிக்கணுமா? அவ்வளோ பேரும் ஓடிடுற அரசியலை விட்டு போய் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணு, கொள்ளையடிச்சவன் பூரா வெளியில் ஓடிடு, போய் பிஸ்னஸ் பண்ணு, அரசியலுக்கு வராது.
ம்.
அரசியலுங்கிறது சர்வீஸ் ஓரியன்ட், மக்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுன்னா அரசியலுக்கு வரும்.
ஓகே.
கொள்ளையடிக்கக்கூடிய இடம் இல்லை. ஒவ்வொருத்தனும் 5 கோடி கேட்குறாங்க. திமுகவில் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும்னா 5 கோடி கேட்குறான்.
ம்.
சரி, அப்போ அவன் எவ்வளோ செலவு பண்ணுவான்? அவன் ஒரு 5 கோடி செலவு பண்ணால் 10 கோடி முதலீட்டோட வரான் அரசியலுக்கு எம்எல்ஏவா.
ம்.
அவன்கிட்ட நீங்கள் எப்படி நேர்மையை எதிர்பார்ப்பீங்க? இப்படிப்பட்ட அரசியல் தான் தமிழ்நாட்டுக்கு தேவையா? அதனால தான் நான் போனதில் எல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கடான்னு சொன்னேன்.
ம்.
தாம்பரம் தொகுதியில் 30,000 ஓட்டு விழுந்திருந்தது நோட்டாவுக்கு.
<laughs>
சிந்திச்சானா இல்லை அவனா வெறுத்து போட்டானா, நம்ம சொல்கிறத கேட்டு போட்டானா?
ஓகே.
இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் பூரா உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. இந்த தடவை கூட விஜய் வரலன்னா நிறைய ஓட்டு நோட்டாவுக்கு போயிருப்பான். அவ்வளோ பேர் வெறுத்து போயிருக்கான், யாரையுமே பிடிக்கல.
ம்.
அதனால நல்ல அரசியலை கொடுங்கள், நேர்மையான அரசியலை கொடுங்க, நாட்டு மக்களுக்கு நல்ல நிர்வாகத்தை கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே. Okay sir. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.